அனைவருக்கும் பூம்பள்ளி நகர் குடியிருப்போர் சங்கத்தினுடைய செயலாளர் என்ற முறையில் பால்சாமியின் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கு நமது நகரினுடைய பல்வேறு பிரச்சனைகள் சம்பந்தமாக உங்களை காணொளியில் சந்திப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். பூம்பள்ளி நகர் குடியிருப்போர் சங்கம் எடுத்து வருகின்ற பல்வேறு அம்சங்களை உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இன்றைய தினம் இருக்கிறது. நாங்கள் சந்தா வசூலுக்கு செல்லும்போது பல்வேறு இடங்களிலே நம்மளுடைய பூம்பள்ளி நகர் முன்னேற்றத்துக்காக என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று கேட்கிறார்கள். அது சம்பந்தமாக நாங்கள் விளக்கம் அளித்து கொண்டிருக்கிறோம். ஆனால் ஒரு குடியிருப்போர் சங்கம், அதற்கு ஒரு வரையறை இருக்கிறது. எவ்வளவு வேலை செய்ய முடியும், எதை முன்னுக்கு தள்ள முடியும் என்பதற்கான ஒரு வரையறை இருக்கிறது. ஒரு மாநகராட்சி, அதனுடைய கவுன்சிலர்கள், மாமன்ற உறுப்பினர்கள், அவர்களுக்கெல்லாம் ஒரு அதிகாரம் இருக்கிறது. ஆனால் அந்த அதிகாரம் ஒரு கோரிக்கையை முன்வைப்பது, மாமன்றத்தில் பேசுவது, அதை திட்டமாக முன்மொழிந்து அது நிறைவேற்றப்பட்ட பின்னால் அதற்கான நிதியை ஒதுக்கி அது வேலை செய்யப்பட்டு அந்த வேலை நிறைவேறியதா என்பதற்கான இன்ஸ்பெக்ஷன் செய்து அந்த நிதியை கொடுத்து இப்படி அந்த நகருடைய வளர்ச்சியிலே மாநகராட்சியும் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்களும் அதிகாரத்தோடு நாம் தேர்ந்தெடுக்கப்பட்டதால் அதிகாரத்தோடு அதை செய்ய முடியும். ஆனால் இது முறையாக பல்வேறு இடங்களில் செய்வதும் இல்லை, அல்லது செய்யக்கூடியதை கண்காணிக்கக்கூடிய ஒரு ஒரு அமைப்பாக, அதை நேரடியாக பொதுமக்களோடு தொடர்பு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக, அந்த குடியிருக்கக்கூடிய பகுதியினுடைய நேரடி எண்ணங்களை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக நாம் இந்த குடியிருப்போர் நல சங்கங்களை நாம் பயன்படுத்துகிறோம். இதற்கு அரசியல் குறுக்கீடோ அல்லது அரசியல் அழுத்தமோ இல்லாமல் அனைத்து பகுதி மக்களினுடைய உணர்வுகளை ஒன்றிணைத்து அதற்கான திட்டங்களை பூம்பள்ளி நகர் குடியிருப்போர் சங்கம் செய்து வருகிறது. அந்த வேலைகளிலே நாம் தொடர்ச்சியாக எடுத்து வந்திருக்கக்கூடிய நடவடிக்கைகளை உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கிறது. நம்ம பூம்பள்ளி நகரினுடைய ஒரு நீண்டகால பிரச்சனையாக நாம் கருதுவது என்ற விஷயங்களிலே நேற்றைய முன்தினம் நமது பகுதி, நம்மளுடைய ஆவடிக்கே சொந்தமான நமது மந்திரி, நம்மால் அன்பு செலுத்தக்கூடியவர், அவர் அவருக்கு அவர்கள் அவரிடம் ஒரு மனுவை பூம்பள்ளி நகர் குடியிருப்போர் சங்கத்தினுடைய பிரதிநிதிகள் காலையில் நேற்றைக்கு முன்தினம் போய் சந்தித்து கொடுத்தோம். அதில் பிரதானமாக மூணு அம்சங்களை கொடுத்தோம். மூணு அம்சத்தோடு ஒரு அவசர அவசரம் என்று கருதி இருக்கக்கூடிய இன்னொன்று நான்கு அம்சத்தை கொடுத்தோம். அதில் ஒன்று என்னன்னு சொன்னால், ஒன்று நகராட்சியாக இருந்ததிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து ஆண்டு காலத்துக்கு முன்னாடி இருந்து வசூல் செய்த முன்பணம் பெற்ற கழிவு நீருக்கும் குடிநீருக்கும் முன்பணம் பெற்று இன்று வரை அது அமுல்படுத்தாமல் இருக்கக்கூடிய கழிவுநீர் குடிநீர் இணைப்பை உடனடியாக கொடு என்று ஒன்று கொடுத்தோம். அடுத்து அடுத்து நமது நகரிலே மிகப்பெரிய சவாலாக இருக்கக்கூடியது ஒரு ஆக்கிரமிப்பு. அது பூம்பள்ளி நகருடைய முன்பகுதியிலே கோயில் பதாகனுடைய என்ட்ரன்ஸிலே இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்பும், அதை தொடர்ந்து விநாயகர் ஆலய விநாயகர் ஆனந்த விநாயகர் கோயில் முன்னால் இருக்கக்கூடிய அந்த ஆக்கிரமிப்பும் தொடர்ச்சியாக பூம்பள்ளி நகர் நலமன்றம் அதை கொண்டு சென்று அது மாவட்ட ஆட்சியர், முதலமைச்சர் தனிப்பிரிவு, அப்புறம் மா மாநகராட்சியினுடைய கமிஷனர், இப்படி பல்வேறு நேரங்களிலே ஒரு எட்டு ஏழு எட்டு ஆண்டுகளாக தொடர்ச்சியாக நாம் அதை செய்து வருகிறோம். அது எங்களுக்கு அதை அந்த ஆக்கிரமிப்பை நீக்கி கொடுங்கள் என்று. அதற்கு அதற்கு பின்னால் நாம் செஞ்சிருக்கக்கூடிய நாம் முன்னெடுத்திருக்கக்கூடியது என்னென்னா, இந்த பகுதியில் மினி பஸ் வரணும் என்று சொல்லி ஒரு தொடர்ச்சியாக ஒரு நான்கு வருட காலமாக நாம் எடுத்த நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கிறோம். இந்த மூணுக்கான மனுவை நாம் மாநகராட்சி நம்மளுடைய மந்திரி, சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் நமது பாசத்துக்குரிய நாசர் அவர்களிடம் அந்த மனுவை கொடுத்தோம். அதற்கான நாம் தொடர்ந்து எடுத்து வரக்கூடிய பல்வேறு அம்சங்களை இணைத்து கொடுத்தோம். நேற்றுக்கு முன் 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 அங்கே ஒரு அதிகமான கூட்டங்கள் இருந்தது. அந்த நம்ம மனுவை கொடுக்கும்போது கூட நீங்கள் இந்த மாதிரி நேரங்களில் ஒரு நெருக்கடியான நேரங்களில் அவசரப்படக்கூடிய நேரங்களில் வந்துட்டீங்களே, இருந்தாலும் இந்த மனுவை பிஏ கிட்ட கொடுங்க, நான் சிறப்பு கவனம் எடுத்து பார்க்குறேன்னு சொல்லி அன்பா சொல்லி அனுப்பிச்சார். இருந்தாலும் நாம் எடுக்கக்கூடிய இந்த நடவடிக்கை சம்பந்தமாக நேற்றைக்கு நாங்கள் வந்து இதே கோரிக்கைகளை கொண்டுட்டு போட்டு போய் நம்மளுடைய புதிய ஆணையர் சரண்யா அவர்களை சந்திக்கிறதற்காக போனோம். மாநகராட்சி ஆணையராக வந்திருக்கிறாங்க. அவங்க போனோம், அவங்கள பார்க்க முடியல. இருந்தாலும் வேற ஒரு உதவி ஆணையரோ அல்லது அந்த இன்ஜினியரோ பார்த்துட்டு போங்கன்னு சொன்னாங்க அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள். நாங்கள் இல்லை, நாங்கள் எடுத்த நடவடிக்கையில் இணைச்சி இந்த வேலையை செய்வதற்கு ஆணையர் தான் பார்க்கணும். ஏன்னா ஏற்கனவே நாங்கள் இந்த ஆக்கிரமிப்பு சம்பந்தமாக சிறப்பு கவனம் செலுத்தி கந்தசாமி ஐஏஎஸ் அதிகாரி நம்மளுடைய முன்னாள் ஆணையரை சந்திக்கும் போது நீங்கள் போங்க, உடனடியாக நான் வந்து கடிதம் அனுப்புகிறேன், அவங்களுக்கு நோட்டீஸ் அனுப்புகிறேன் என்றெல்லாம் சொன்னார். ஆனால் அது ஒரு நிற்கிது. நம்ம வந்து அதை அதை விடுறது மாதிரி இல்லை, தொடர்ச்சியாக அது சம்மந்தமாக நம்ம எடுக்க வேண்டியிருக்கு. ஆகவே தான் இந்த விஷயங்களில் நாம் எடுக்கிற நடவடிக்கை. அதை ஒட்டி நம்ம அடுத்த ஒரு கடிதம் மந்திரிகிட்ட கொடுத்தோம். அந்த உங்க நர்மதா தெருவினுடைய குறுக்கு தெரு, அந்த தெருவில் இன்னைக்கு வரைக்கும் சாலை போடப்படலை. ஒரு ஐம்பது ஆண்டு காலமாக மேலே நம்மளுடைய லேஅவுட் இருக்குது. எல்லா சாலையும் மண் ரோடு போடப்பட்டது, தார் சாலை போடப்பட்டது, சிமெண்ட் சாலை போடப்பட்டது, மாற்றி மாற்றி போட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த தெரு மட்டும் இன்றைக்கு வரை ஒரு மண் சாலை கூட போடப்படலை. முறையான அந்த தெருவிளக்கான லைன் இழுத்து அந்த தெருவிளக்கு போடாமல் இருக்குது. அதையும் தொடர்ச்சியாக நாங்கள் ஒரு நான்கு தடவை போய் மாநகராட்சியை பார்த்துருக்கோம். அது இன்னும் முடிவுக்கு வரல. இதை கவனிக்கிறது, இதை கவனம் எடுத்து தான் நாங்கள் அந்த கடிதத்தை கொடுத்தோம். நாங்கள் நம்ம என்ன சொல்கிறோம்னா, கழிவு நீருக்கு நம்ம என்ன சொல்கிறோம்னா, இன்னைக்கு ஒரு ஒரு பாயிண்டாக கொஞ்சம் இன்னும் விரிவாக பேசணும்னு நான் நினைக்கிறேன். இந்த கழிவு நீரை பொறுத்தளவில் மாநகராட்சியாக இருந் இருக்கும் நகராட்சியாக இருக்கும்போது நம்ம எடுத்த நடவடிக்கைகளுக்கு பின்னாடி அவங்க தொடர்ந்து கழிவுநீர் இணைப்பு, குடிநீர் இணைப்பு சம்மந்தமாக பேசிக்கிட்டே இருக்கிறோம். பேசிக்கிட்டே இருக்கும்போது அங்கே மாநகராட்சி நகராட்சியாக இருக்கும்போதே முன்பணம் வாங்கியிருக்காங்க. கழிவுநீருக்கும் குடிநீருக்கும் முன்பணம் வாங்கியிருக்காங்க. அந்த பணத்தை நம்ம என்ன பண்ணோம்னா, அந்த பணமே இன்றைக்கு நமக்கு, நான் இன்னொரு கடிதம் கொடுத்தோம். கழிவுநீர் குடிநீருக்கு பணம் கட்டிட்டோம்ல, அப்போ கட்டிய அந்த யார் கட்டினாங்களோ அவங்களுக்கு நீ வாகனம் வச்சிருக்கிற, கழிவுநீருக்கான வாகனம் வச்சிருக்கிற, க குடிநீருக்கான வாகனம் வச்சிருக்க, அப்போ அடிப்படையாக அந்த கழிவுநீரை எடுக்கிறதுக்கு என்கிட்ட காசு ஏன் வாங்குற? பணம் வாங்கிய உங்களுக்கு மட்டுமே நீ இலவசமாக கழிவுநீர் க கழிவுநீர் எடு, அதுலேயும் நீ டெண்டர் விட்டு வசூல் பண்ணி கான்ட்ராக்டர்கிட்ட பணம் வாங்குறதுக்கு தானே மாநகராட்சி பார்க்குறீங்க என்ற கடிதத்தை ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்து நாங்கள் வழக்குக்கு போவோம் என்று சொன்னோம். குடிநீரும் கழிவு நீரும் நேரடியாக எந்த க அட்வான்ஸ் ப கொடுத்தவங்க அனைவருக்கும் இலவசமாக கொடுக்கணும்னு சொன்னோம். அப்போ இல்லைங்க, வேலை முடியும் வேலை முடியும் முடியும்னு சொல்லி இப்போ என்னன்னு சொன்னால், பதினோராவது வார்டை பொறுத்தளவில் விடுபட்ட எல்லா கழிவுநீர் இணைப்புகளும் இணைச்சிட்டாங்க. இணைச்சா பதினோராவது ஹண்ட்ரட் பர்சன்ட் கழிவுநீருக்கான அனைத்தையும் முடிஞ்சிருச்சு. அனைத்தும் முடிஞ்சிச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணணும்? இணைப்பு கொடுக்கணும்ல. இன்றைக்கும் கழிவுநீர் இணைப்பு கொடுக்கப்பட்ட பல்வேறு வார்டுகள் இருக்குது. அந்த வார்டோட எங்களுக்கு இணைச்சி கழிவுநீரையும் குடிநீரையும் கொடு என்று சொல்லியிருக்கிறோம். அடுத்து மினி பஸ்ஸு. மினி பஸ் சம்மந்தமாக நம்ம தொடர்ந்து அசோக் நகர்லேருந்து விஜிஎன் வரைக்கும் தொடர்ச்சியாக ஒரு ரூட்டு போட்டு கொடுத்தோம். அப்போ மந்திரிகிட்டையும் கொடுத்தோம், மாநகர போக்குவரத்து அலுவலகம் பல்லவ நகரத்தில் போய் கொடுத்தோம், இங்கேயும் கொடுத்தோம். கொடுத்தோடனே நாங்கள் வந்து பார்க்குறோம் நாங்கள். அப்புறம் தொடர்ச்சியாக வரல. மீண்டும் நம்ம என்ன பண்ணோம், மீண்டும் ஒரு கடிதம் கொடுத்தோம். அப்போ ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கொடுத்தோம். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இருபத்தி ரெண்டில் நம்மளுடைய மந்திரி மாண்புமிகு நாசர் அவர்களை பார்த்து ஒரு கடிதம் கொடுத்தோம். அவர் வாங்கும்போது அவர் என்ன சொன்னார்னா, அடுத்து ஏதாவது ஒரு பஸ் வந்தாலும் கூட உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் பஸ்ஸு வரல, பஸ்ஸு விடலை. ஆனால் இன்னைக்கு தமிழக அரசு ஒரு புதிய திட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள். சென்னை புறநகர பகுதியில் தனியார் நிறுவனங்களுக்கு கொடுப்பது என்று கொடுக்குறாங்க. அப்போ தனியார் நிறுவனங்களுக்கு கொடுக்குறதுன்னு சொல்லி சில இடங்களில் தனியார் பஸ்ஸுகள் ஓடுறதுக்கான முயற்சிகள் நடந்துக்கிட்டு இருக்கு. அலாட்டும் பண்ணிட்டாங்க. நம்ம பகுதியில் சரி, இந்த இந்த கால சூழ்நிலையை வச்சு உடனடியாக நம்ம ஒரு கடிதம் கொடுப்போம் என்று நம்ம வந்து முயற்சி எடுத்தோம். முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்க நேரத்தில் தான் ஒரு பஸ்ஸு தனியார் நிறுவனத்தில் ஒரு பஸ்ஸு வந்து அசோக் நகரில் அந்த ரூட்டை பார்த்தாங்க. ரூட்டை பார்த்தோன்னே நம்ம தோழர்கள் நண்பர்கள் எல்லாருமே என்ன பண்ணாங்கன்னா, இந்த பதிவை போட்டு கேட்டாங்க, இது என்ன மினி பஸ் வருதா வரலையா என்னன்னு சொல்லுங்க. உடனடியாக நமக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கை வைத்து மாநகரா இது போக்குவரத்து துறை அதிகாரிகளை சந்தித்தோம். இப்போ ஃபோன் பண்ணி பேசணும், சந்தித்தோம். இப்போ அப்படியே ஒரு திட்டம் வந்து போக்குவரத்து அந்த பேருந்து மூலமாக உங்களுக்கு மினி பஸ் கொடுக்கறதுக்கான திட்டம் இல்லைங்க, அப்படி இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் மீண்டும் நாங்கள் ஆய்வு பண்ணிய போது இது எப்படி இந்த பஸ் வந்தது என்று ஆய்வு பண்ணும்போது ஒரு தனியார் நிறுவனம் இந்த ரூட்டு எடுத்து கேட்டால் நமக்கு வந்து வருமானம் வருமா என்பதற்காக கன்னடப்பாளையத்திலிருந்து ஆவடி மார்க்கெட் வரைக்கும் ஒரு ரூட்டை போட்டு ஒரு பஸ்ஸு வந்து ரூட்டை பார்த்தாங்க. ரூட்டை பார்க்கும்போது ஆவடி மார்க்கெட்டில் இருந்து அந்த பஸ் எங்கே கிளம்பும், செயின்ட் பீட்டர்ஸு அந்த காலேஜு, அப்புறம் அண்ணனூர், அண்ணனூர் ஸ்டேஷன் பிரிட்ஜ் ஏறி கீழே வந்தால் ஜேபி நகர், ஜே ஒரு எஸ்டேட்டு நம்ம பாலிடெக்னிக்கு, அப்புறம் பாலிடெக்னிக்கிலிருந்து உங்களுக்கு விஜிஎன் அவங்க காட்டுறாங்க. விஜிஎன் வந்து பூம்பள்ளி நகர், பூம்பள்ளி நகர்லேருந்து அசோக் நகர், ஆனந்தம் நகர், அப்படி கிரீஸ் கார்டன், அப்புறம் இவங்க நம்ம கன்னடப்பாளையம் போகிறது அப்படி என்பது தான் அவங்க ரூட்டு. இந்த ரூட்டில் அவங்க கொண்டு வர்றதுக்கான அவங்க வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க. இன்னும் சாலை சரியில்லைன்றது மாதிரி அவங்களுக்கு அசஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம என்ன சொல்கிறோன்னா, ஒன்று அது போடு, அப்படி இல்லையா நீங்கள் பாலிடெக்னிக் மூலமாக திரும்ப எட்டரை வரைக்கும் பஸ்ஸு ரூட் இருக்குது. அதனால் நம்ம ஹெச்எஃப் எம் ஹெச்எஃப்ல இருக்கக்கூடிய அனைத்து தொழிற்சங்கங்களையும் சந்தித்து பேசுவோம். கோட்டர்ஸ்குள்ளே வரலாம், பூம்பல்ல கேட்டு வழியாக வந்து மீண்டும் வந்து ஆனந்த விநாயகர் கோயில், அதோட நம்ம பூங்கா தெருவுடைய கூர் இதை வந்து பூங்கா தெருவுக்கு வந்து உங்களுக்கு அசோக் நகர் போகலாம். அப்படி ஒரு ரூட் இருக்குது. அதை அதை வந்தால் உடனடியாக பஸ் வரும். அதுக்கான ஏற்பாடு இதே ரூட்டில் போய் நமக்கு வந்து அசோக் நகர், ஆனந்த நகர், கிரீஸ்காரன், கன்னடப்பாளையம், அதே அந்த ஆர்ட்ஸ் காலேஜ் அந்த ரூட்டில் போகக்கூடியான வாய்ப்பு இருக்குது. அப்போ அதே நம்ம வந்து ஒரு முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கோம். இதில் ஜனங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு சொல்லணுன்றது நாங்கள் கேட்குறோம். இதோட ஒட்டி இதை இதெல்லாம் மனசில் வச்சு தான் ஒரு கடிதம் போய் மந்திரிகிட்ட கொடுத்துருக்கோம். எங்களுக்கு எப்படியாவது பே மினி பேருந்து உடனடியாக வேணுன்றதை கொடுத்துருக்கோம். அப்போ அப்புறம் வந்து அடுத்த பாயிண்ட் வந்து ஆக்கிரமிப்பு சம்மந்தமாக நான் விரிவாக இதில் பேசுகிறதுக்கு இல்லை. நாங்கள் என்னென்னா, முதல்ல நாங்கள் வந்து கலெக்டரை பார்த்தோம். கலெக்டர் ஒரு ஆய்வு பண்ணார். உடனடியாக தாசில்தார் அனுப்பி போய் ஆய்வு பண்ணுங்க அப்படின்னு ஆய்வு பண்ணி அதை நில அள அளவையாளர் எல்லாம் அனுப்பிச்சு அது வந்து செக் பண்ணாங்க. கொரோனாவுக்கு முன்னாடி பண்ண ஒரு பாடு, ஆமாம் கோயில் முன்னாடி பத்தடி உள்ளே இருக்குது என்பதை பூங்கா தெரு மார்ட்டின் வீட்டிலேருந்து டோட்டலாக அளந்து கொண்டு போய் அங்கே பத்தடி ரோட்டுக்குள்ளே இருக்குன்றதை பார்த்து ரெக்கார்ட் பண்ணி கொடுத்துட்டாங்க. கொடுத்து மாநகராட்சி கொடுத்தாச்சு. அப்படியே பெண்டிங் நிற்கிது. நாங்கள் என்ன பண்ணோம், சரி நடக்கும்னு பார்த்தோம். இது நாங்கள் சொல்கிறது அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. அதற்கு பின்னாடி மீண்டும் வந்து இது சரி வரல, அப்படியே பெண்டிங் இருந்துச்சு. உடனடியாக மாநகராட்சியை பார்த்தோம். நாங்கள் நடவடிக்கைகள் இருக்கிறோம். நாங்கள் உடனடியாக சீஃப் மினிஸ்டர் செல்லுக்கு அனுப்பிச்சோம். அவங்க உடனடியாக நாங்கள் வந்து தாசில்தார்கிட்ட கொடுத்தோம், நான் மாநகராட்சி கொடுத்தோம், உடனடியாக நடவடிக்கை எடுக்கிறோம்னாங்க. அப்புறம் ஒரு ஒரு இடைவெளி இருந்துச்சு. அப்புறம் மீண்டும் நாங்கள் என்ன பண்ணோம், இதில் தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் மீண்டும் போட்டோம். உடனடியாக அவங்க இதை ஆய்வுக்கு உட்பட்டு இது உடனடியாக செய்யணும் அப்படின்னு சொன்னாங்க. செய்யணும்னு சொல்லி தாசில்தார் வந்து விசிட் பண்ணி பார்த்துட்டு போனாங்க. மீண்டும் கவுன்சில் கமிஷனரும் இது சம்மந்தமாக கடிதம் வந்திருக்கு, நீங்கள் நாங்கள் போய் பார்த்தோம். பார்த்த ஒருபாடு தான் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் இதை உடனடியாக நடவடிக்கை எடுக்கிறோம், நான் நோட்டீஸ் கொடுக்குறேன்னு சொன்னாங்க. அதுக்குள்ளே கந்தசாமி போயிட்டார். இப்போ மீண்டும் நம்ம சொல்கிற நாசர் அவர்களுக்கு அந்த கடிதத்தை கொடுத்துருக்கோம். எல்லாத்தையும் எல்லா பேப்பரும் கொடுத்துருக்கோம். நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, இது வந்து ஒருத்தர் வாழ்க்கைக்கான ரோடு இருக்கு, இல்லை இல்லை வாழ்க்கைக்கு வீடு இருக்குது. அதுக்கு பின்னாடி கடைகளை வச்சு நம்ம வந்து ம ஆயிரக்கணக்கான ஜனங்க போகிற பாதையில் தினம்தோறும் கஷ்டப்படப்படுறாங்க. பள்ளி குழந்தைங்க அந்த நேரத்தில் அங்கே பார்த்தா தெரியும் எவ்வளவு கடுமையான நெருக்கடி இருக்குது என்பதெல்லாம் தெரியும். ஆகவே மனம் வந்து அதை செஞ்சால் சரி, இல்லைனாக்க நமக்கு கிடைக்க இருக்க இருக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தி இதை செய்யணுன்றதுக்காக நாசரை போய் பார்த்தோம். நாசர் அவர் ஒரு உங்களுக்கு தெரியும், நம்ம இந்த ஆவடியிலே பாரம்பரியமாக நமக்கான நம்மளுடைய நலனில் மிகப்பெரிய பங்கு இந்த இந்த ஆவடி வளர்ச்சிக்கு ஒரு பெரிய பங்கை ஆற்றிய ஒரு தலைவர். அவர் இதை வந்து பொது தனிநபராக பொது நலனா என்று எடை போட்டு பார்த்தா இதை கண்டிப்பாக இந்த ஆக்கிரமிப்புக்கு உதவுவார் என்று மீண்டும் போய் கடிதம் கொடுத்துருக்குறோம். வரக்கூடிய காலம் வந்து தேர்தல் வரக்கூடிய காலம், மக்களுடைய நலன் கருதி அது சம்பந்தமாக எடுக்கணும் என்பதை நாங்கள் விரும்புகிறோம். ஆகவே இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த சூழல் வந்து நீங்கள் இந்த ஜனங்களுக்கு கொண்டு போகணும். உங்களுக்கு தெரியும், குறிஞ்சி தெருவில் ஒரு ஏழு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு காவா போட்டு அந்த காவாய் இணைப்பு இல்லாமல் இருந்தது. அது ஏழு வருஷமாக ஒரு காவாய் வந்து எப்பயுமே ஒரு அரசு ஒரு ஜனநாயகபூர்வமான ஆட்சி அதிகாரம் இருக்கிறது அஞ்சு வருஷம்தான் திட்டம் போடுவான். ஏன்னா அஞ்சு வருஷம் திட்டம் போட்டு அந்த கான்ட்ராக்டர் ஒருத்தன் சம்பந்தன்னு சொல்லி அவங்ககிட்ட கேட்டால் எனக்கு மாநகராட்சியில் பணம் இல்லைன்னு சொல்லி அதுக்கு பின்னாடி இப்போ வேலை நடக்குது. ஏழு வருஷத்துக்கு பின்னாடி யார் நடத்துகிறா, எப்படி நடத்துகிறாங்க, இதெல்லாம் நமக்கெல்லாம் வெக்கப்பட வேண்டியதாக இருக்குது. ஏழு வருஷமாக அந்த குறிஞ்சி தெரு தண்ணியில் கிடந்தது. ஜனங்க இன்னைக்கும் வந்து செம்பருத்தி சாமந்தி தெரு தண்ணி நிற்கிது. எப்படி அந்த ரோடு போட்டாச்சு, ரோடு போட்டாச்சுன்னா உங்களுக்கு குறிஞ்சி தெரு ரோடு போட்டாச்சுன்னா இந்த தெருனுடைய தண்ணி எங்கே போகிறதுக்கு என்ன வழி இருக்குது, மாநகராட்சிக்கு என்ன திட்டம் இருக்குது என்பது எங்களுக்கு புரியல. ஆகவே ஜனங்களுக்கு இதெல்லாம் கொண்டு போகணும்னு நாங்கள் நினைக்கிறோம். தாமரை தெரு உங்களுக்கு எல்லா தெரும் போட்டு வராங்க. தாமரை தெரு பாதி போட்டு பாதி ரோடு ரோடு நிற்கிது, தண்ணி நிற்கிது. அது இதெல்லாம் வந்து மாநகராட்சியும் மாநகராட்சியில் இருக்கக்கூடிய நான் வந்து மாமன்ற உறுப்பினர்கள்லாம் பேசுகிறதுக்கு இல்லை. ஆனால் அவங்களுக்கு எவ்வளோ தூரம் நிதி கிடைக்குது, எப்படி ஒர்க் பண்ணுறாங்கன்றது நமக்கு வெட்ட வெளிச்சமாக தெரியும். ஆகவே மாநகராட்சியை தான் நம்ம வந்து பார்க்கணும். கவுன்சிலருடைய அவங்க அவங்களுக்கூட நம்ம நின்று இதை ப இந்த பணிகளை இந்த வேலைகளை நான் வாங்கணுன்றதுக்காக நாங்கள் இதெல்லாம் பதிவு பண்ண வேண்டியிருக்கு. ஜனங்களுக்கு கொண்டு போகணும்னு நாங்கள் விரும்புகிறோம். ஆகவே இப்படிப்பட்ட அடிப்படையான வேலைகளில் எங்களால் அனைத்து பகுதியும் கொண்டு போக முடியுது. ஒரு பிரச்சனை இந்த பகுதி நம்மளோட நகர் அனைத்து ஜாதி மதம் மொழி இனத்துக்கு அப்பாற்பட்டு எல்லாரும் அமைதியாக வாழக்கூடிய ஒரு நகர்.
இவி இப்போ இந்த லே அவுட்டு வந்து முப்பது அடி, நாற்பது அடி, ஐம்பது அடி, அறுபது அடி சாலைகள் கொண்ட நகர், அருமையான நகர். இந்த மாநகராட்சிக்குள்ளே ஒரு ஒரு வரையறைக்குட்பட்ட ஒரு ஒழுங்குபடுத்தப்பட்ட நகர் மட்டுமல்ல, மக்களையும் கொண்ட நகர். ஆகவே இதில் நம்ம இருக்கிற பெருமை அடைகிறோம். ஆனால் நம்ம உடனடியாக ஒரு அவசரம் மட்டும் வெளியே போக முடியல. கோயில் பதாகை முன் அந்த முகப்பு, ஹெச்எஃப் கேட்டு, அப்புறம் இந்த பக்கம் விஜிஎன் ரூட்டு, இதெல்லாம் பெரிய அளவுக்கு இங்கே படுறவங்க க இங்கே படுற கஷ்டங்களை இந்த மாநகராட்சி கவனத்தில் எடுக்கணும். இந்த பகுதி மக்கள் உங்களுக்கு வரி கட்டுறதுல நாங்கள் வந்து கம்மி குறை வச்சோமா, நீ எங்களுக்கு குறை வச்சிருக்கீங்கன்றதை நீங்கள் பாருங்க. ஆகவே வரி கடும் வரி கட்டும் மக்கள் தான் உங்களுக்கு முக்கியமானவங்கன்றதை பார்க்கணும். நாம் தீர்மானிக்கிற ஆட்கள் தான் இங்கே மாமன்ற உறுப்பினராகவும் இங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏவும் மந்திரியாகவும் வர்றாங்கன்ற ஒரு ஜனநாயக நாட்டில் குடியிருக்கிறோம். மக்களை மதியுங்கள். எங்களுடைய குரல் அதிகாரத்தில் இருக்கிறவங்களுடைய காதுக்கு செல்லணுன்றதுக்காகவே இந்த பதிவை நாங்கள் போடுறோம். இந்த பதிவு மக்களுக்கு மட்டுமல்ல, அதிகாரத்துக்கும் செல்லும். இது இந்த பதிவு நாங்கள் மந்திரிக்கும், இங்கே இருக்கக்கூடிய கமிஷனருக்கும் அல்லது உள்ளாட்சி துறை அமைச்சருக்கும் பூம்பல் நகருடைய நிலைகளை சொல்வதற்காக இந்த பதிவை போட்டிருக்கிறேன். ஆகவே உங்களுடைய கருத்துக்களை இதிலே பதிவிடலாம், உங்களுடைய எண்ணங்களை இதிலே பதிவிடலாம். நீங்கள் சொல்லக்கூடிய உங்களுடைய உணர்வுகளை நாங்கள் மதிப்போம். இன்றைக்கும் பூம்பல் நகர் குடியிருப்போர் சங்கம் என்பது ஒரு பாரம்பரியமாக இயங்கக்கூடியது. உங்களுக்காக என்றுமே உழைப்பதற்கு பூம்பல் நகர் குடியிருப்போர் சங்கத்தினுடைய நிர்வாகிகள் என்றைக்குமே நாங்கள் உங்களுக்காக இருப்போம் என்று மீண்டும் ஒரு முறை உறுதி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.